ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது சிம்பிளான ரவா கேசரி ரெசிபி தான். இது வந்து எல்லாருக்கும் தெரியும், ஆனால் சின்ன சின்ன டிப்ஸ் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணிடலாம். நீங்கள் ஹோட்டலில் கல்யாணத்தில் கொடுக்குற மாதிரி ரொம்ப சாஃப்டாக நல்ல கரண்டியில் எடுத்து அப்படியே போடுற மாதிரி, கரண்டியில் ஒட்டாமல் குழ குழப்பாக இல்லாமல் நல்ல கேசரி நீங்கள் பண்ண முடியும். அது அப்படியே வச்சு வெளியில் வச்சுருக்கும்போது அப்படியே இருக்கும், அந்த நெய் உறையவே உறையாது, அந்த கன்சிஸ்டன்சி மாறாது, சாஃப்டாக இருக்கும் கேசரி. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் வந்து ஒரு டம்ளர் ரவை எடுத்துகிட்டு இருக்கேன்னா, இதே டம்ளரால் தான் ஜலத்தையும் அளந்துக்கணும், சர்க்கரையும் அளந்துக்கணும். இதே அளவு, அதை மாற்றாமல் இருந்தேன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போது அதே 2.5 டம்ளர் சர்க்கரை எடுத்து இந்த டம்ளரால் அந்த பவுலில் எடுத்து வச்சுருக்கேன். அது 50 ml நெய் எடுத்து வச்சுருக்கேன். நெய் நம்மளோட இஷ்டம்தான், கூட குறைச்சி விட்டுக்கலாம். ஆனால் நான் 50 ml விட்டுருக்கேன், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 4-5 முந்திரி பருப்பு, அப்புறம் ஏலக்காய் பொடி அரை ஸ்பூன், அப்புறம் கேசரி கலர் ரெட்டு கேசரி கலர் எடுத்து வச்சுருக்கேன். இது ஆப்ஷனல், உங்களுக்கு வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதே டம்ளரில் 2.5 டம்ளர் ஜலம் எடுத்து ஒரு பாத்திரத்தில் ரெடியாக வச்சு அடுப்பில் வச்சு கொதிக்க வைங்க. ஒரு பக்கம் அது பாட்டு கொதிச்சுட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே வானலியை போட்டு அதில் நெய் பாதி எடுத்து 50 ml எடுத்து வச்ச நெய்யில் பாதி நெய்யை அப்படியே விட்டுடுங்க. விட்டு அதில் முந்திரி பருப்பு போட்டு முதல்ல செவக்க வறுத்துக்கோங்க. ஏன் பாதி நெய் விடுறேன்னா, அந்த மாதிரி பாதி நெய் விட்டால் தான் உங்களுக்கு நெய் இந்த ரவை நல்லா அந்த நெய்யில் புரிஞ்சு நல்லா கிடைக்கும். அப்போ தான் உங்களுக்கு வெந்நீரை விடும்போது அது சாஃப்டாக நல்லா வெந்து வரும். நல்லா முதல்ல முந்திரி பருப்பை நல்லா வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ரவையை எப்படி வறுக்கணும்னு காமிக்கிறேன் பாருங்க. இப்போ நல்லா செவந்து இந்த அளவுக்கு கலர் மாறி வரணும். ஒரு பிங்க் கலரில் மாறும். அந்த அளவுக்கு மாறுற அளவுக்கு கருகிடக்கூடாது, அதே சமயம் பார்த்து நீங்கள் வறுத்துக்கணும். அதுக்கப்புறம் சூடாக அந்த ஜலத்தை இந்த ரவையில் விடணும். கொஞ்சம் பார்த்து விடணும், கையிலலாம் தெளிக்கும் சூடாக இருக்கிறதுனால. அதை விட்டு நல்லா கலரணும். கலரினா இப்படி வரணும்னா அந்த வந்து அந்த பாத்திரத்தில் ஒட்டாத நல்லா தனியாக வரணும், சுருண்டு வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் கலரணும். தண்ணி இருந்து சொத சொதன்னு இருந்ததுன்னா உங்களுக்கு அந்த கேசரியோட கன்சிஸ்டன்சி வரவே வராது. இந்த மாதிரி நல்லா வந்ததுக்கப்புறமா எடுத்து சர்க்கரை எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, 2.5 கப்பு 2.5 டம்ளர், அதை இதில் போட்டுடணும். போட்டு ஃபுல்லாக போட்டுடலாம். நான் அந்த ஜலமும் 2.5 டம்ளர் ஜலத்தை ஃபுல்லாக விட்டு கலரிட்டேன். அப்போ தான் இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி உங்களுக்கு வரும். நீங்கள் பயப்படாமல் உள்ள விடலாம். 2.5 டம்ளர் எடுத்து வச்செல்லாம் அது கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி 2.5 டம்ளர் சர்க்கரை போட்டு நல்லா கலருங்கோ. சில டைம் ரவை, சில ரவை வந்து கொஞ்சம் தண்ணி குறைச்சலாக பிடிக்கும். அது நீங்கள் பார்த்துக்கலாம், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஆனால் இது வந்து ஜென்ரலாக நான் ரெண்டரை விடுவேன், கரெக்டாக இருக்கும். இப்போது நெய் கொஞ்சம் கூட கட்டி தட்டாமல் வந்திருக்கு பாருங்க. இந்த சர்க்கரை போட்ட உடனே ரவை எப்படி கட்டி தட்டும், ஆனால் இதில் ஒரு கட்டி கூட வரல உங்களுக்கு. ஏன்னா நம்ம முதல்லயே நிறைய நெய் போட்டோம், அதனால தான் இந்த மாதிரி வந்துடுது. உங்களுக்கு என்னென்னா ஒரு ஒரு கட்டியாக அதை இது பண்ணுறதுக்கே கஷ்டமாக இருக்கும். இப்போது எவ்வளோ நன்னா வந்துடுது பார்த்தீங்களா? இப்போது நல்லா சுருளை வதக்க, இது நல்லா கலர் சுருண்டு வரணும். இது கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இந்த மாதிரி பபுள் பபுளாக வரும். அப்போ அந்த சர்க்கரையெல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டு இந்த கலரையும் அப்போயே போட்டுடணும். போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். கலர் போடணுன்னா ஆப்ஷனல், அது வேண்டாம்னு ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பபுள் பபுளாக வரும்போது நீங்கள் முந்திரி பருப்பு, ஏலப்பொடி எல்லாம் போட்டு இறக்கிடலாம். ரொம்ப சிம்பிள், ஆனால் இதோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பண்ணி பாருங்கோ. இந்த ரவா கேசரி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. Thank you.